Thalapathy Vijay அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற கட்சியை பற்றி தான் நாளுக்கு நாள் பரபரப்பான செய்திகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி கொண்டும் இருக்கு. ஸோ தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கு மேல இருந்தாலுமே தற்போதைய அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணம் Thalapathy Vijay அவர்கள். ஸோ அவருடைய கட்சி வேலைகளை அதிரடியாக பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருடைய கட்சியில மற்ற கட்சியுடைய தொண்டர்கள், பிரமுகர்கள் அப்படின்னு பலருமே அந்த கட்சியை விட்டு விட்டு இவருடைய தமிழக வெற்றி கழகத்துல இணையறாங்க. ஸோ அந்த விஷயத்த நம்ம நாளுக்கு நாள் பார்த்துட்டு தான் இருக்கும். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவும் செல்வாக்குமே அதிகரிச்சு கொண்டே போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் அண்மையில அவருடைய அலுவலகத்துல அவருடைய கட்சியின் கொள்கை தலைவர்களுடைய சிலைகளை திறந்து வைத்தாரு. ஸோ அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்களுமே சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுற Jana Nayagan அப்படின்ற படப்பிடிப்புலுமே ஒரு பக்கம் பிஸியாக இருக்காரு. இந்த படத்துடைய முக்கிய அப்டேட் ஒன்றுமே வெளியாக இருக்கு. அதாவது இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ட்ராக் பாடலை டி ராஜேந்திரன் அவர்கள் பாடியிருக்காரா. ஸோ பாடியது மட்டுமல்லாம Thalapathy Vijay அவர்களுக்கு வாழ்த்துக்களுமே தெரிவிச்சிருக்காரு. மேலும் கண்டிப்பாக 2026 நீங்கள் தான் சிஎம் ஆக வருவீங்க அப்படின்னு Thalapathy Vijay அவர்களை கட்டி அணைத்து புகழ்ந்து தள்ளியுமே இருக்காரா. இந்த தகவலுமே தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.